ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நவீன காணும் அப்படின்னுட்டு துர்கா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து நீங்கள் வர சொன்னதாக தான் என் புருஷன் வந்தார், விடியறதுக்குள்ளே மட்டும் நவீன் வர இல்லைன்னா இந்த துர்காவோட இன்னொரு முகத்தை பார்ப்பீங்க அப்படின்னுட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம Karthik வந்து விடியறதுக்குள்ள கண்டிப்பா நவீன் வருவான், நீ கிளம்பு அப்படின்னதும் துர்காவும் அங்கிருந்து சரின்னுட்டு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா முத்துவேலும் நம்ம சிவனாண்டியும் நவீனா அடிச்சு ஒரு பெட்டியில அடைச்சு ஒரு மடுவுல வந்து அந்த இடத்துல புதைச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா துர்காவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ வெடிச்சதும் பார்த்தா நம்ம நவீன் வந்து வர மாதிரி இல்லை. உடனே துர்கா வந்து கடகடன்னு ஓடி வராங்க. பார்த்தா வார வழியிலேயே வந்து நம்ம நவீனோட சப்பல் கிடக்கு, அதே மாதிரி பஸ்ஸு, அதே போல நம்ம சாமுண்டீஸ்வரியோட வளையலெல்லாம் கிடக்கு. அதை பார்த்ததும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ, இது நவீனோடதாச்சு, இது அம்மாவோடதாச்சு, அப்ப நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி அம்மா தான் நவீன் கதையை முடிச்சிருக்காங்களா அப்படின்னுட்டு கத்திக்கிட்டு நேரா பஞ்சாயத்துல வந்து பிராது கொடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர்கள், இங்க பாருங்கம்மா, நீங்க உங்க பொண்ணு புருஷன் கதையை முடிச்சதா சொல்லி உங்க பொண்ணு உங்க மேல வந்து பிராது கொடுத்துருக்கா, அதனால உடனடியா கிளம்பி பஞ்சாயத்துக்கு வாங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆறாங்க. எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, அவ புருஷனுக்கும் எனக்கும் ஆகாதுதான், அதுக்காக நான் அவன் கதையை முடிச்சேன்னு ஆயிடுமா? அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கொடூரமானவ கிடையாது, அவனுக்கும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு போது, இங்க பாருங்கம்மா, உங்க மேல பிராது கொடுத்துருக்காங்க, அதனால நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னதும் உடனே நம்ம ராஜராஜனும் சரிம்மா சாமுண்டீஸ்வரி, உன் மேல எந்த தப்பும் இல்லை தானே, வா போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சிவனாண்டி டீமும் செம ஹாப்பியா வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே பஞ்சாயத்து தலைவர், இங்க பாருமா, எதை வச்சுக்கொண்டு உன் அம்மா தான் உன் புருஷன் கதையை முடிச்சாங்கன்னு சொல்ல வர அப்படின்னு போதும், இங்க பாருங்க, என் புருஷனை வர சொன்னதா சொல்லி ஒருத்தன் வந்து சொன்னான், அதுவும் இவங்க வர சொன்னதான் சொல்லி என் புருஷன் போனாரு, அவரு போன அதே இடத்துல அவரோட சப்பல் ஒண்ணு கிடந்துச்சு, அதே மாதிரி இதோ என் அம்மாவோட வளையல், இது அவங்களோட பஸ்ஸு, இதுக்கு என்ன சொல்ல போறாங்க, இதெல்லாம் எப்படி அங்க வந்துச்சு அப்படின்னா இவங்க தான் என் புருஷனை ஏதோ பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆஃபீஸ்க்கு முன்னாடி நின்று கூட சவால் விட்டுருக்காங்க, நான் உன்னை இல்லாம பண்ணுவேன்னு, அப்படின்னா கண்டிப்பா இவங்க தான் என் நவீனை ஏதோ பண்ணிட்டாங்க, தயவு பண்ணி என் புருஷனை என்ன பண்ணணும்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு போதும். உடனே பஞ்சாயத்து தலைவர்கள், சாமுண்டீஸ்வரி அம்மா, இங்க இருக்கிற சாட்சி எல்லாத்தையும் பார்த்தா நீங்க தான் ஏதோ பண்ண மாதிரி எல்லாருக்கும் சந்தேகம் வர போல இருக்கு, என்ன ஆச்சுமா, இதுக்கும் உங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கா அப்படின்னு போது, இங்க பாருங்க, அது என்னோட பஸ்ஸு தான், அது என்னோட வளையல் தான், அது எப்படி அங்க போச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனா சத்தியமா சொல்றேன், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லும் போது இந்த பக்கம் சிவனாண்டி, என்ன சாமுண்டீஸ்வரி, நான் கூட நிற்கும் போதுதான் நவீன நீயே இல்லாம பண்ணுவேன்னு சொன்னேன், இப்ப என்னன்னா பேச்சு மாத்தி பேசுற, நீ எந்த எல்லைக்கும் வேணும்னாலும் போவேன்னு எல்லாருக்கும் தெரியுமே, எப்பவுமே வளமை போல ஒரு பொருளை வச்சு சுத்திட்டு இருப்பியே, அது மட்டும் இல்லாம உன் பொண்ணு இவனை கல்யாணம் பண்ணது உனக்கு சுத்தமா பிடிக்கல, அந்த கோபத்திலையும் உன் மாப்பிள்ளை கதையை நீ முடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு போதும், ஏ சிவனாண்டி என்னோட விஷயத்துல தேவையில்லாம நீ மூக்க நுழைக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி சம சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் இங்க பாருங்க, சாமுண்டீஸ்வரியம்மா அப்படி பண்ணக்கூடியவங்க கிடையாது, இங்க பாருங்க நீங்க கண்ணால பாத்தீங்களா அப்படின்னு அந்த இடத்துல பஞ்சாயத்து தலைவர்கள் துர்கா கிட்ட கேட்கும் போது, என்னையா பேசிட்டு இருக்கீங்க, இவங்க என் கண் முன்னாடியே என் புருஷனை இல்லாம பண்ணு, என் புருஷன் முன்னாடியே சவால் விட்டுருக்காங்க அப்படின்னா என் புருஷன் போன இடத்துல எப்படி இவங்களோட செப்பல் இதெல்லாம் வந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு போதும் இந்த பொண்ணு கேட்கறதும் வாஸ்தவம் தான். இங்க பாருங்கம்மா, நீங்க தான் அந்த பையனை ஏதோ பண்ணிட்டீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா சாட்சியும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர்கள் சொன்னதும் உடனே சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்றேன்னு புரியல. நான் இப்பவும் சொல்றேன் நவீன, நான் எதுவுமே பண்ண இல்லை அப்படின்னு போது, இல்லம்மா நான் நம்பவே மாட்டேன், உங்களை பாக்குறதா சொல்லித்தான் என் புருஷன் வந்தான் அப்படின்னு நம்ம துர்கா வந்து எனக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அச்சா பச்சான்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரேவதி எல்லாரும் துர்கா யோசிச்சு பாரு, அம்மாவுக்கும் நவீன கண்ணுல காட்டிலாதான், அதுக்காக உன் வாழ்க்கையை கெடுக்கிற அளவுக்கும் உன்னை வாழ வெட்டியே வாழ வைக்கிற அளவுக்கும் போக மாட்டாங்க துர்கா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நம்ம அம்மா நம்ம அம்மா அப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு போதும், ஆமா அவங்க கண்டிப்பா பண்ணுவாங்க. ரோகிணிக்கு வந்து பாட்டிய பிளட் கொடுக்க விடாம பண்ணவங்க தானே, ரோகிணி போனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கௌரவமும் அவங்களோட தன்மானம் தான் முக்கியம். தன்னோட பொண்ணையே இழக்கிறதுக்கு போனவங்க நவீனெல்லாம் ஏமாத்திரம், இவங்க தான் என் புருஷனை ஏதோ பண்ணிட்டாங்க ஐயா, ஒன்னும் என் புருஷன் வரணும், இல்லைன்னா இவங்களுக்கான தண்டனையை நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி துர்கா வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி டீமும் துர்காவுக்கு சார்பா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க ஐயா, இந்த பொம்பளை கண்டிப்பா இப்படி அவ வச்சிருக்கிற பொருளால நவீன ஏதோ பண்ணிருப்பா, இவக்கு சரியான தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் எல்லாமே உங்களுக்கு எதிர்ப்பாவே இருக்கு சாமுண்டீஸ்வரி அம்மா, இது குறித்து நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு போது, நான் பெத்த பொண்ணே என்னை மேல இவ்வளவு பெரிய பழிய போடுறாங்க ஐயா, அதே போல நான் இப்பவும் சொல்றேன், நான் நவீனை எதுவும் பண்ணவே இல்லை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி இங்க பாருங்க, திருடின கல்லை எப்போ திருடுன்னு சொல்லியிருக்கான், அதனால உடனடியா சாமுண்டீஸ்வரிக்கு தண்டனையை கொடுங்க அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா பஞ்சாயத்து தலைவர்களும் எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, உங்க பொண்ணோட மாப்பிள்ளை இப்ப வரைக்கும் வரவே இல்லை, அதே மாதிரி அவர் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல, ஒரு செப்பல் வேற கிடக்கு, அவரு பார்க்க போன இடத்துல இப்படி உங்க சம்மந்தப்பட்ட பொருட்களும் கிடக்கு. இது எல்லாத்தையும் வச்சு கொண்டு பார்க்கும்போது நீங்க தான் ஏதோ நவீனை பண்ணிட்டீங்க, நவீனை ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சந்தேகமா இருக்குமா, அதனால இந்த பஞ்சாயத்து ஒரு தீர்ப்பு வழங்க போகுது அப்படின்னு போது எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா எங்க அம்மா அப்படிப்பட்டவங்க கிடையாது, உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து ஒரு நிமிஷம் ஐயா இங்க பாருங்க, நவீனுக்கு வந்து எதுவுமே ஆகலை, நவீன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு Karthik சொன்னதும் பஞ்சாயத்துல இருக்கிற எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி வந்து என்ன உன் மாமியாரை காப்பாத்துறதுக்கு ரீல் விடுறியா அப்படின்னு கேட்டதும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவனை யாரு அப்படி பண்ணா பண்ணலன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தால தெரிஞ்சிடும், நவீன் வா அப்படின்னதும் நவீன் வந்து தலையில கட்டு போட்டுட்டு மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. நவீனை பார்த்த சிவனாண்டி சந்திரா டீம் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்பட்றா இவன் வந்தான் அப்படின்னு சொல்லி, என்னம்மா நீ உன் புருஷனை சாமுண்டீஸ்வரியம்மா ஏதோ பண்ணிட்டாங்க அது இதுன்னு சொன்னேன், இங்க என்னடா உன் புருஷன் கல்லு மாதிரி வந்து நிக்கா அப்படின்னு போது துர்கா ஓடி போய் நவீனை கட்டி பிடிச்சி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. நவீன் உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு போது, இல்லை துர்கா எனக்கு ஒன்றும் ஆகலை. சரி ஆமா என்னாச்சு நவீன், எப்படி தலையில அடிபட்டுச்சு, தைரியமா சொல்லு அப்படின்னு போது இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர்களும் எப்பா என்ன ஆச்சுப்பா, யார் இப்படி பண்ணா, உன்னை சாமுண்டீஸ்வரி அம்மாவா இப்படி பண்ணா, உன் பக்கம் நாங்க எல்லாரும் இருக்கோம், தைரியமா சொல்லு அப்படின்னு போது என் அத்தைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிவனாண்டியும் முத்துவேலும் தான் அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆறாங்க. நல்ல வேளை நம்ம பேரை கோத்து விடல அப்படின்னு சந்திரா யோசிக்கிறாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு போது சிவனாண்டியும் முத்துவேலும் எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கிறாங்க. உடனே Karthik மயில் ரெண்டு பேரும் பிடிச்சிடுறாங்க. நவீன் நடந்த எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு போது நவீனும் தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாம சொல்லிடுறாங்க. என்னப்பா இவ்வளோ நடந்திருக்கா, சிவனாண்டி நீ இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டா ரெண்டு பேரும் சாமுண்டீஸ்வரி அம்மா மேலே பழி போட்டீங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் ஆமாங்க ஐயா துர்கா வந்து வீட்டில் சண்டை போட்டுட்டு போனா, அதுக்கப்புறமா தான் நவீன் போன இடத்தெல்லாம் நான் போய் தேடி பார்த்து நவீனை வந்து காப்பாத்துனா அப்படின்னு கார்த்தி ஒரு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் போவாங்க. எப்படி நம்ம நவீனை காப்பாற்றிட்டு கூட்டிட்டு வந்தேன், ஏன்னா மண்ணுக்குள்ளே ஒரு பெட்டியில் வச்சு தானே அடைச்சி வச்சிருப்பாங்க. ஸோ நவீனுக்கு அந்த டைம் மூச்சிருந்திருக்கும். உடனே நவீனை வந்து நம்ம மயிலும் கார்த்தியும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் மருந்தெல்லாம் கட்டி நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி இங்கே அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நவீன் வந்து உண்மையை சொன்னாங்கன்னா சீரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வெயிட் பண்ணி.